வணக்கம். இன்றைக்கி நம்ம ஏழைகளின் ஆப்பிள் என்று சொல்லப்படும் கொய்யா பழத்தை பற்றி பார்க்கலாங்க. விலை மலிவாகவும் எளிதாகவும் கிடைக்கக்கூடியதுங்க. ஏன் இது ஏழைகளின் ஆப்பிள் என்று சொல்லப்படுதுன்னு தெரியுதுங்க ஸோ தெரியுமா? அதை பற்றி ஏன்னு சொல்கிறேன். கிவி, ஸ்ட்ராபெரி, ஆப்பிள் போன்ற பல வகையான வெளிநாட்டு பழங்கள், நம்ம தமிழ்நாட்டில் இருக்க பழங்கள்னு எல்லா பழங்களையும் வச்சு ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில்ல கொய்யா பழத்தில் இருக்க சத்து வேறு எந்த பழத்துலேயும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கொய்யா பழத்தில் அத்தனை வி விதமான சத்துக்களும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படி என்னதான் சத்து இருக்குதுன்னு கேட்குறீங்களா? பாருங்கள் அப்படி என்னென்ன சத்து இருக்குன்னு. நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுவதிலிருந்து உங்கள் உடல் எடையை சீரான விகிதத்தில் மேம்படுத்தவும் மிக உதவியாக இருக்குங்க. இதில் நார்ச்சத்து மற்றும் vitamin A, C, E, potassium, folic அமிலம், மெக்னீசியம் போன்ற பல வகையான தாது சத்துக்களை இது உள்ளடக்கி கொண்டு உள்ளதுங்க. நார்ச்சத்து அதிகமாக உள்ளதுனால மலச்சிக்கலுக்கு எளிவான தீர்வு தருதுங்க. தொப்பையை குறைக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாங்க. விட்டமின் ஏ சத்து வந்து நம்ம கண் கோளாறுகளிலிருந்து விலக உதவுது. உடம்பிற்கு குளிர்ச்சி தரக்கூடியதாகவும் இருக்குது. இதில் இருக்க பொட்டாசியம் சத்து ரத்த அழுத்தத்தை சீராக்கி மற்றும் இதய நோயை ஏற்படுத்தக்கூடிய ட்ரைக்ளோரசரைன் மற்றும் கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுக்கு மிக உறுதியாக இருக்குங்க. ஏன்னா இது நல்ல கொழுப்பை உருவாக்குறதுல மிகுந்த பங்களிக்குது. இதில் மெ இருக்க மெக்னீசியம் சத்து வந்து நரம்பு தளர்ச்சியை போக்குதுங்க. விட்டமின் சி வந்து இரும்புச்சத்தை அதிகப்படுத்தி மற்றும் சளி தொல்லையிலிருந்து விடுபடவும் இது உதவுதுங்க. வயிற்றுப்போக்கு, வயிற்றுக்கடுப்பு போன்ற பல வகையான நோய்களுக்கு இது நிவாரணம் அளிக்குது. கொழுப்பு சத்து குறைவான பழம் என்பதால் பசியை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்க உதவுதுங்க. நீரிழிவு நோயாளிகளுக்கு இது ஒரு உகந்த பழம்தாங்க. அருமையான கனிச்சாறு கொண்டு உள்ளதுனால குடல் புண்ணை ஆற்றும் வல்லமை இதுக்கு இருக்குங்க. அதனால நெஞ்செரிச்சல், புளிச்ச ஏப்பம் வர்றதற்கெல்லாம் இது தீர்வளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் புற்றுநோயை கட்டுப்படுத்துறதுல இது மிகுந்த பங்கு கொடுக்குதுங்க. இதில் இருக்க விட்டமின் பி நைன்னு சொல்லக்கூடிய ஃபோலிக் அமிலம் கர்ப்பிணிகள் மற்றும் பெண்களுக்கு மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்படுதுங்க. ஏன்னு கேட்குறீங்களா? ஏன்னா குழந்தை நரம்பு மண்டலத்தை வளர்க்க உதவுது. மேலும் நரம்பியல் கோளாறுகளிலிருந்து புதிதாக பிறக்கும் குழந்தைகளை பாதுகாக்க உதவுதுங்க. அடுத்தது பற்களை பாதுகாக்க உதவுதுங்க. நம்ம கொய்யா பழத்தை சாப்பிடும்போது நல்லா மென்று சாப்பிடணுங்க. அப்படி சாப்பிட்ற பட்சத்தில் நம்ம பல்களுக்கும் ஈர்களுக்கும் மிக வலிமையை தரக்கூடியதாக இது இருக்குங்க. இதில் இருக்க விட்டமின் த்ரீ பி சிக்ஸ் அப்படின்ற சத்து வந்து ரத்த ஓட்டத்தை சீராக ஓட உதவுது. அதனால் அறிவாற்றல் செயற்பாட்டினை தூண்டுதுங்க. அதனால் குழந்தைங்களுக்கு இதை கொடுத்து ப பழக்கப்படுத்துங்க. ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சையை ஒப்பிடும்போது இதில் சர்க்கரையின் அளவு குறைவாகவே இருக்குது. மேலும் வளர்ச்சி மாற்றத்தை ஒழுங்குபடுத்தி முறையான ஊட்டச்சத்தை உடல் உடல் மூலம் உறிஞ்சுதலுக்கு ஊக்குவிக்குதுங்க. இதில் இருக்க விட்டமின் கே சத்து வந்து நீரிழப்பு, கருவளையம் சிவத்தல் மற்றும் முகப்பரு போன்றவற்றை குறைக்க உதவுதுங்க.
இதில் இருக்க விட்டமின் சி வந்து இப்போ அதிகமாக காணப்படுற ஸ்கர்வை நோயிலேருந்து விடுபட உதவுது. ஏன்னா சிட்ரஸ் பழங்களை ஒப்பிடும்போது இதில் விட்டமின் சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, கெராட்டின், பொட்டாசியம், விட்டமின் சி சத்தெல்லாம் இருக்கனால செரிமான மண்டலத்தை வலுப்படுத்தி இரைப்பை குடல் போன்ற உறுப்புகளை பாதுகாக்க மிகவும் உதவுது. கொய்யா மிகுந்த பயனளிக்கிறது. காப்பர் சத்து வந்து ஹார்மோன் உற்பத்தி மற்றும் ஊட்டச்சத்தை உறிஞ் உறிஞ்சுவதை கட்டுப்படுத்தி வளர்ச்சி மாற்றத்தையும் ஒழுங்குபடுத்த உதவுதுங்க. எனவே தைரா தைராய்டு பிரச்சனைக்கு இது ஒரு தீர்வு அளிக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, சாப்பிடுவதற்கு முன்னால் இதை சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி, அப்படி இல்லைன்னா சாப்பிட்டதுக்கு கொஞ்சம் நேரம் அப்புறம் சாப்பிட்ணுங்க. அது மட்டும் இல்லை, இதை நைட் டைமில் எடுத்துக்கக்கூடாது. கொஞ்சம் வயிற்று வலியை ஏற்படுத்துங்க. வாத நோய், ஆஸ்துமா இருக்கவங்க இதை எடுத்துக்கக்கூடாது. அது மட்டும் இல்லைங்க, இதில் ஃபைபர் சத்து மூணு கிராம் இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட கொய்யா பழத்தை நீங்கள் இனிமேட்டுக்கு எங்கே பார்த்தாலும் மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க, எல்லாருக்கும் கொடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. நன்றி.